கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானம். கர்த்தருக்கு பயப்படுதல் மேன்மை. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆசீர்வாதம். நான் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு தேவன் தமது கிருபையை கொடுக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் துணையாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். நீங்க எங்க இருந்தாலும், எந்த இடத்தில் இருந்தாலும் தேவ பயம் உங்கள் இருதயத்தில் இருக்குமானால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவே இருப்பீர்கள். உங்கள் வாழ்வு ஒரு மறுரூபமான வாழ்வா இருக்கும். உங்களுடைய எதிர்காலம் ஒரு மறுரூபமாக்கப்பட்ட எதிர்காலமா இருக்கும். உங்களுடைய ஆமென் வாழ்வும் குடும்பமும் சபையும் ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு ஆசீர்வதிக்கப்படுகிற சபையா இருக்கும். காரணம், கர்த்தருக்கு பயப்படுகிற இருதயம் நமக்குள் இருப்பதால். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் மனசாட்சியை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு எத்தனை தேவ பிள்ளைகள் கர்த்தருக்கு பயப்படுகிறார்கள்? இன்றைக்கு எத்தனை தேவ பிள்ளைகள் கர்த்தருக்கு நடுங்குகிறார்கள்? கொஞ்சம் உங்கள் சிந்தித்து பாருங்கள். சபைகளிலே, இன்றைக்கு கிறிஸ்தவ வட்டாரங்களிலே தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிகிறவர்கள் எத்தனை பேர்? நான் தாழ்மையாய் தேவ சமூகத்தில் வெட்கப்படுகிறேன். இன்றைக்கு வேலை பார்க்கிற இடத்தில் எஜமான்களுக்கு நடுங்குகிறார்கள். படிக்கிற இடங்களில் கல்லூரி முதல்வர்களுக்கு, கல்லூரி ஆசிரியர்களுக்கு நடுங்குகிறார்கள். பள்ளியின் டீச்சர்களுக்கு நடுங்குகிறார்கள். ஏன் பாஸ்டருக்கு கூட பயப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுவதில்லை. பார்க்கிற ஒரு போதகருக்கு முன்பாக பயப்படுகிறவர்கள் மகத்துவமுள்ள தேவனுக்கு முன்பாக பயப்படாமல் போவது வேதனையுள்ள காரியம். அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் இருதயம் எப்படிப்பட்ட இருதயமா இருக்கிறது? நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற இருதயம் உள்ளவர்களா இருந்தால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் பயந்து நடப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இன்றைக்கு அருமையான ஒரு ஜெபம் ஏறெடுத்தோம். யோபு தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனாய் இருந்தான். எத்தனையோ பரிசுத்தவான்களை குறித்து பார்க்கிறோம். எல்லாரும் தேவனுக்கு பயந்தவர்கள்.